தமிழ்நாடு ஆளுநர் சூப்பர் முதல்வராக செயல்பட முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதிடப்பட்டது. மசோதாக்கள், துணைவேந்தர்கள் நியமன விவகாரம் ஆகியவற்றில் ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரும் தமிழ்நாடு அரசின் ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. அப்போது அமைச்சரவை ஆலோசனைப்படி ஆளுநர் நடக்க முடியும் என்றும், மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்த விவகாரத்தில் ஆளுநரின் செயல்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதிடப்பட்டது. ஆளுநர், குடியரசுத் தலைவர் ஆகியோர் எடுத்த முடிவுகள் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது.
மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு இடம் ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பொதுவான இடத்தில் மன்மோகன் சிங்கின் உடல் தகனம் செய்யப்பட்டதால் அவருக்கு நினைவிடம் அமைக்க மத்திய அரசு மறுப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருந்தது. இதை மறுத்துள்ள மத்திய அரசு மன்மோகன் சிங் குடும்பத்தினரின் சார்பில் டிரஸ்ட் அமைக்கப்பட்ட பின்னர் நிலம் ஒதுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. இந்நிலையில் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி நினைவிடம் அருகே மன்மோகன் சிங்கின் நினைவிடம் அமைய உள்ளதாகவும் அதற்காக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.